ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வர வரவேற்கிறோம். நம்ம கூட சங்கரநாராயணன் அண்ணா இருக்காங்க. ஓகே, காசியிலேருந்து இங்க வந்து வர தமிழர்களுக்கு சேவை செஞ்சு சிரார்த்தம் செஞ்சு வச்சு, இது வந்து ஒரு அற்புதமான இடம். இதை பத்தி வீடியோ வருது, கண்டிப்பா பாருங்க. ஆனா பெஸ்ட் வந்து என்னன்னாக்க, அண்ணாட் நான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்க போறேன். அதான் இங்க கேதார் காட் அப்படின்னு இருக்கு சார். காசிக்கும் கேதார் காட்டுக்கும் என்ன சம்பந்தம்? கேதார்நாத் இங்க வந்து கேதாரேஸ்வர் அப்படின்னு சங்கரமடம், அதாவது நம்ம துவாரகா பீடம் பக்கத்திலேயே இருக்கு அங்க. ம் ஸோ இந்த கேதார் காட்டுக்கு அப்படி மகத்துவமா மக்கள் ஏன் வந்து விஸ்வநாதர் வரவங்க இங்க ஏன் கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்க நல்லா இருக்கும்.
காசியே ரொம்ப புனிதமான இடம், எல்லாருக்கும் தெரிஞ்சப்பட்டது. காசியில பல பேர் இறந்து போகணும், ஏன்னா இங்க இறந்து போனால் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஐதீகம் சாஸ்திரமோ சொல்றது, புராணமோ சொல்றது. ஸ்கந்த புராணத்துல காஷி கண்டம்னு பெரிய சாப்டரே இருக்கு. அந்த சாப்டர்ல காஷி பத்தி மகாத்மியம் எத்தனை நாள் சொன்னாலும் முடியாது. அப்பேற்பட்ட காஷியோட மகாத்மியத்துல காஷிய மூணு பாகமா பிரிச்சதாக வர்ணிச்சிருக்குது. அதுல விஸ்வநாத கண்டம் அப்படின்னு விஸ்வநாதர் கோவில் எல்லாருக்கும் தெரிஞ்சோம். அது இப்போ இருக்கிற லிங்கம் வந்து அகில்யாபாய் ஹோல்கர் அப்படிங்கிற ராணி வந்து அதை பிரதிஷ்டை பண்ணவா. அதே மாதிரி ஓம்கார கண்டம் காஷிக்கு வடக்க பக்கம் அந்த ஓம்காரேஸ்வரர்னு சுவாமி பெருமாள் இருக்கார். அதே மாதிரி காஷிக்கு தெற்கு பக்கம் சதன் சைட்ல கேதார கேதாரேஸ்வரர் அப்படின்னு சிவலிங்கம், அதோட சுத்தி இருக்கிற இடத்த கேதார கண்டம்னு சொல்லப்படுறது. இது ஸ்கந்த புராணத்திலே வந்திருக்கு. காஷியில இறந்து போனால் மோட்சம், ஆனால் செஞ்ச பாபங்களுக்கு நம்ம பைரவர் மூலியமா தண்டனை அனுபவிச்ச பிறகு மோட்சம் கிடைக்கிறது. ஆனால் இந்த கேதார கண்டத்துல இறந்து போறவர்களுக்கு டைரக்ட் மோட்சம், அவளுக்கு பைரவ தண்டனை, பைரவ யாத்தனைன்னு சொல்ல விடுறது உண்டு. இந்த பைரவ யாத்தனை கிடையாது. ஏன் அப்படின்னு அப்படின்னு கேட்டா, இது பிரத்யக்ஷமா சிவன் கொடுத்த வரன். யாருக்கு கொடுத்த வரன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமரோட வம்சத்துல மாந்தாதாங்கிற ஒரு ராஜா இருந்தார். அநேகமா ஒரு இருபத்தஞ்சு இல்ல இருபத்தாறாவது வம்சத்திலயும் இருப்பார் அவர். இந்த மாந்தாதாங்கிற ராஜா காஷிக்கு வந்து தபஸ் பண்ணார். தபஸ் பண்ற போது காஷியில அவர் நித்தியம் சிவாராதனை பண்ற போது சிவனுக்கும் பார்வதிக்கும் பொங்கல் செஞ்சு வைப்பார். கிச்சடின்னு சொல்றது உண்டு ஹிந்தியில. அந்த கிச்சடி செஞ்சு வைக்கிற போது அதை கையால பார்ட்டிஷன் பண்ணுவார். பாதி பார்வதிக்கு, பாதி சிவனுக்கு, சக்திக்கு பாதி, சிவனுக்கு பாதி அப்படின்னு.
அப்படி பண்ணிட்டு ஒரு நாள் அவர் தியானத்துல உட்காண்டார். அப்போ பல வருஷம் ஆயிடுது. அவர் எப்போ தியானத்திலேருந்து முழுக்க வரும்னு தெரியல. பல வருஷம் தியானம் பண்ண பிறகு பிரத்யக்ஷமா இந்த பரமேஸ்வரன் பார்வதியோட அந்த கிச்சடியிலேருந்தே பொங்கல்லேருந்தே வந்தார். வந்துட்டு இந்த மாந்தாதாங்கிற ரிஷிக்கு வரனை கொடுத்தார். அவர் கேட்கிற வரன்லாம் கொடுத்துட்டு அதுல நீங்க காசியில இறந்து போனா மோட்சம்னு சொல்லியிருக்கேளே, இந்த மாதிரி எல்லாருக்கும் பைரவ யாத்தனை வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ சிவன் கொடுத்த வரன்ல இந்த கேதார கண்டத்துல யாரெல்லாம் பிராணத்தை தியாகம் பண்றாளோ அவளுக்கு அந்த பைரவ யாத்தனைகள் கிடையாது. அதே மாதிரி அன்னத்தினால இந்த உற்பத்தியான லிங்கம் இது வந்து எந்த பக்தாலும் இதை தரிசனம் பண்ணா அவளுக்கு அன்ன வஸ்திரத்துக்கு குறையே இருக்காது அப்படிங்கிற ஒரு வர்ணம். அதே மாதிரி என்ன ஐதீகம்னு நம்ம உத்தராகண்ட்ல பத்ரி நாராயணன், கேதாரேஸ்வரர், கேதார்நாத்னு சொல்றது உண்டு. அந்த கேதார்நாத்ல ஒரு தடவை தரிசனம் பண்ணா என்ன பலன் உண்டோ அதோட பல மடங்கு பலன், தரிசன பலன் இந்த காசியில இருக்கிற கேதாரேஸ்வரரை தரிசனம் பண்ணா அதுக்கு பலன் உண்டு. அதை கௌரி கேதாரேஸ்வரர்னு பேர் வச்சு நம்ம ஊரு குமாரசுவாமி மடம் திருப்பனந்தாள் அவளோட மேனேஜ்மெண்ட் மூலமா அந்த கோவிலை சம்ரக்ஷணம் செஞ்சுட்டு இருக்கார்கள். பிரதோஷம் காலத்துல அருமையான பூஜைகள் உண்டு. ரொம்ப பவ்யமான லிங்கம். நம்ம உள்ளுக்குள்ள நுழைஞ்சா அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்தா மாதிரியே ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். அந்த மாதிரி கேதாரேஸ்வரோட மகாத்மியம். இதை பத்தி பல நேரம் பேசலாம். இது சூக்ஷ்மமா நான் சொல்லிட்டேன்.
அண்ணா, நான் வந்து ஒரு கேள்வி எனக்கு. பல பேர் வந்து வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, இப்படிலாம் இருக்கிறவங்க கேதார்நாத்துக்கு போகணும்னு ஆசை, ஆனா போக முடியல. அதுக்கு என்ன சொல்யூஷன் கொஞ்சம் சொல்லுங்க.
அதுக்குதான் ஸ்கந்த புராணத்துல சொன்னதுபடி இந்த கேதார்நாத தரிசனம் பண்ணாலே அந்த உத்தராகண்ட்ல போகக்கூடிய கேதார்நாத்தோட தரிசனத்தோட பல மடங்கு பலன் இங்கேயே கிடைச்சிடுறது. அப்படிங்கிறதுனால அங்க போகல அப்படின்னாலேயே இந்த கேதாரேஸ்வரர் தரிசனம் பண்ணாலே அந்த பலன் கிடைக்கும். ரெண்டாவது, எந்த கே எந்த பெருமாளை எந்த கோவில்ல சேவிச்சாலும் எல்லாத்துக்கும் பலன் உண்டு, கண்டிப்பாக உண்டு. அங்க போக முடியலையே அப்படிங்கிற சங்கடம் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நம்மளுக்கு ஒரு வீடு கிடைச்சிருக்கு, நமக்குன்னு ஒரு ப்ரைவேட் ரூம் இருக்கும், லிவிங் ரூம் இருக்கும், பெட்ரூம் இருக்கும், கிச்சன் இருக்கும். அந்த மாதிரி நடமாடுறதுக்கு நிறையா இடங்கள் உண்டு. அந்த மாதிரி பரமேஸ்வரனோட எல்லாமே ஈஸ்வரனோட சிருஷ்டி தான், எல்லாமே அவரோட இடம்தான். நம்ம மனசால அவளை பக்தியா எந்த இடத்துல கொண்டாடினாலும் அவளுக்கு அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கும். சில இடத்துல வரன் கொடுத்ததுனால அந்த இடத்தோட மகாத்மியங்கள் அதிகமாக இருக்கிறதுனால பர்டிகுலர் சிவனை பார்த்தா இந்த பலன், இந்த சிவனை பார்த்தா இந்த பலன் அப்படிங்கிறது ஐதீகமும் உண்டு.
ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நான் நேயர்கள்ட்ட சொல்றது என்ன, காசிக்கு வந்து விஸ்வநாத தரிசனம், அன்னபூர்ணி மாதா தரிசனம், விசாலாட்சி தரிசனம் மறக்காம நீங்க கேதார்நாத்துக்கு வரணும். ஏன் அப்படிங்கறத அண்ணா சொல்லிருக்கார். கேதாரேஸ்வரர் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெயஸ்ரீ ராம்.
கௌரி கேதாரேஸ்வராய நமஹ.
ஹர் ஹர் மகாதேவ்.
ஹர் ஹர் மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.